ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய காலை வேளையிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது அது ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 17-18. ராகேலுக்கு பிரசவிக்கும் பொழுது கடும் வேதனையாக இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் பொழுது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டாள். எனக்கு பிரியமானவர்களே, இங்கே இரண்டு காரியங்களை குறித்து தெளிவாக பார்க்கலாம். லேயாள் மூலமாய் பெற்ற பிள்ளையாகிய தீனாள் ஊர் சுற்றி பார்க்க புறப்படுகிறாள். அப்பொழுது அந்த ஊருடைய அந்நிய தேசத்தின் அந்த பிரபுவின் மூலமாய் அவள் பலவந்தப்படுத்தப்படுகிறாள். இதனால் தீனாளுடைய சகோதரர்கள் எழும்பி அந்த பிரபுக்களின் குடும்பத்தை முழுவதுமாக சங்கரிக்க முற்படுகிறார்கள். இதனால் யாக்கோபு தன்னுடைய மனைவியுடைய பிரசவ காலகட்டத்தில் அந்த ஊரை விட்டு புறப்பட்டு வேற ஊருக்கு செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. வழியிலே ராகேல் ஒரு குமாரனை பிரசவிக்கிறாள். பயத்தோடு கூட பிரசவிக்கிறாள். எனக்கு பிரியமானவர்களே, தீனாளுடைய சிறு தவறு, ஊர் சுற்றி பார்க்க புறப்பட்டது ராகேலுடைய மரணத்திற்கு முடிவாய் அமைந்தது. நம்முடைய தவறு, தேவனை விட்டு ஊர் சுற்றி பார்க்கிற அனுபவம் அநேக வேளையிலே நம்முடைய குடும்பத்தை பாதிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே தேவையில்லாத காரியத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். ஊர் சுற்றி பார்க்க, மற்றவர்களை பார்க்க, மற்றவருடைய செல்வத்தை பார்க்க தயவு செய்து தேவ சமூகத்தை விட்டு புறப்படாதீர்கள் என்று நான் உங்களுக்கு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லுகிறேன். இரண்டாவதாக, ராகேல் பிரசவிக்கும் பொழுது பயத்துடனே பிரசவித்தபடினால் அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு பெனோனி துக்கத்தினால் பிறந்தவன் என்று பெயரிட்டாள். ஆனால் யாக்கோபு அவனுக்கு பென்யமீன் என்னுடைய வலதுகரம் என்று சொல்லி பெயரிட்டு அவனை ஆசீர்வதிக்கிறான். ஆகவே சூழ்நிலை நிமித்தமாக உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய வாயிலிருந்து நெகட்டிவ் வேர்ட்ஸ் வராதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார். பயத்தினால் பிசாசு பலவிதமான காரியங்களை நமக்கு வாயிலே போடுவான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ யாக்கோபின் தேவன் அவனை வலதுகரம் என்று சொல்லி பென்யமீன் பெஞ்சமின் என்று பெயரிட்டது போல இன்றைக்கு நாமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தாவியில் நிறைந்து அநேக காரியங்களை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. தீனாளுடைய தவறினால் ராகேல் மரித்து ஆசீர்வதிக்கப்படிய பெஞ்சமின் கோத்திரம் பெனோனி என்று தேவையில்லாமல் பெயரை சூட்டி அதை யாக்கோபு கேன்சல் செய்தது போல என்னுடைய வாழ்க்கையிலே பெயரின் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். சாபம் என் குடும்பத்தை விட்டு நீங்கும்படியாக செபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.